உனக்கு அடுத்து கூப்பிடுறேன். என்ன மாலை போட்டு சபரிமலைக்கு வந்த பக்தர்கள் எல்லாரும் வந்து உட்காருங்க. நீ சபரிமலைக்கு போயிருந்தியாம்மா? வாங்க. பக்கத்தில் வரலாம். யார் வீட்டு பக்கத்தில் அம்மன் கோயில் இருக்குது? காளியம்மனா? யார்? காளியம்மன் இருக்காளா? ஆ, வாங்க அங்கே முன்னால் உட்காந்துக்கலாம். குருசாமி யார் இதில்? நீங்கள் மூணு பேருமே மூணு பேரும் ஒவ்வொரு வாரம் வாங்கிக்காங்க. உங்களுக்கு என்ன வேணும்? கண்ணை மூடு, இந்த பேக் அங்கே கொடு. ம் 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 ரெண்டு உணவில் கால் வந்துட்டு வரலாம். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போன்ற நிலவெளி வண்ணமே. அந்த பையன் கிளை வச்சிருமா? நூற்றி எட்டு செந்தாமரை மலர்களை கொண்டு போய் இவள் கரங்களால் முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் கொடுத்து அர்ச்சனை செய்யுங்க. செய்யக்கூடிய காலம் வைகாசி விசாகம் ஆகிய நாளில் இருக்க வேண்டும். அந்த அர்ச்சனையை செய்து வந்த பிறகு குழந்தை ஜனனம் ஏற்படும். பொம்பளை பிள்ளையாக தோன்றும், பெண்மகளாக தோன்றும். விஞ்ஞான ரீதியாக பல்வேறு சோதனைகளை எடுத்து தெளிந்த பதில்கள் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்ற ஒரு வேதனை உன் பக்கம் இருந்தாலும் வெற்றியடைய போது தெய்வ சக்தி தான் என்பதை நிரூபித்து அந்த பாக்கியத்தை தார். கால் ஒன்று வரலாம். என்னப்பா சுவாமியே வாமா, பெண்மகளே வா. இந்த கனியை ஊரில் போய் நீ சாப்பிட்றணும். என்ன இந்தாப்பா, எல்லா இடமும் நிறைவேறி அடுத்து என்னை மகிழ்ச்சியுடன் பார்ப்பாய். அதுக்கு இடையில் பக்தனாக இருந்தாலும் நீ கோபத்தை குறைப்பதும் நட்பை குறைப்பதும் மிக நன்று. சட்டப்படி சில வழக்குகளை சந்திக்க வேண்டிய விதிகள் விளையாடி கொண்டிருக்கிறது. உன்னை நீ அடக்கிக் கொள்வாயாக. என் காப்பால் நீ நல்லா இருப்ப. வெற்றி உண்டு.
குருநாதா என்று சொன்னால் குறைகள் ஒன்றும் வாராதே. வரலாம். என்னப்பா வேணும்? என்ன வேணும்
வம்ச வம்ச விருத்தி.
உங்களுக்கும்? அப்போ புத்திர பாக்கியம்தான் வேணும். என்ன? ஆ ஆ
இல்லை
ஆஞ்சநேயர் வாராரு உங்கள் பக்கத்தில். என்ன காரணம்?
ராமர்
ஸ்ரீராமரை வணங்குவீங்களோ?
தாத்தாலாம் தாத்தாலாம்
ஆ, அதான் ராமநாமத்தோடு பறக்கிறானே. என்னய்யா இவங்களுக்கு பாக்கியம்? மௌனத்துக்கு என்ன காரணம்? அப்படியா? மூன்று மாதங்கள் போய் என்னை வந்து பார்க்க வாங்கப்பா. அப்பொழுது அந்த வரத்தை வெற்றியாக நிறைவேற்றி தருகிறேன். வெற்றி
சகோதரர் தம்பி கல்யாணம் சகோதரர்
நடந்துடும், சந்தோஷமாக நடக்கும். ஒருவருக்கு இப்பொழுது இந்த வருஷமே கல்யாணம் நடந்தாச்சு. பகவான் திருவருள் ஆனந்தமாக. வேறடா இவங்க கூட வந்தியா? அப்படின்னா ஓகே. சாமி வா பக்கத்தில், வேகமாக வாங்க. இன்னும் ஒருத்தருக்கு தான் உத்தரவு இருக்குது. என்ன நிலம் சம்பந்தமான பிரச்சனை யாருக்குப்பா இருக்குது? நிலம் இடம் சம்பந்தமான பிரச்சனை யாருக்கு இருக்குது? உனக்கு இருக்கோ? நீ இலங்கை தானா? முன்னால் வந்து உட்காரு. என்னடா இடத்து பிரச்சனை?
இல்லை சாமி, ரெண்டு வருஷமாச்சு ரோட்டு வீட்டுக்கு காணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க ரோட்டு.
காலில் வந்துட்டு வா. இந்தா ஆடி முப்பதுக்கு உள்பட அந்த இடம் சம்பந்தமான விஷயம் உனக்கு முடிஞ்சிடும். உன்னுடைய கடன்களும் தீர்ந்துடும். சட்டப்படி எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றி தரேன். நல்லாயிருக்கும். கருப்பசாமிக்கு. ஆ சரி, வேறு என்னப்பா வேணும்? ஒரு வாரம் வாங்கிக்கலாம். யார் வாங்க போகிறா? ஒருத்தருக்கு தான் இருக்குது. உனக்கு வேணுமா? உனக்கு வேணுமா? என்ன வேணும்? என்ன வேணும்ப்பா? காலங்களை ஓட்டுறது தவறு. நிறைய மக்கள் உட்காந்துருக்காங்க. உங்களுக்கு கேட்கறதுக்கு மனசுலனா விபூதி வாங்கிட்டு ஊருக்கு கிளம்பிக்கலாம்.
அண்ணா கொஞ்சம் சுகம் இல்லை. அம்மா அண்ணாவுக்கும் அம்மாவுக்கும் அண்ணனுக்கும் அம்மா
உங்கள் அண்ணனுக்கு சரி, உனக்கு
தொழிலில் கொஞ்சம் பிரச்சனை.
உத்தரவு இல்லை. உங்களுக்கு
எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்.
மைக்கு நமக்கு தேவைப்படுது. அற்புதமான ராமேஸ்வரத்துக்கு போகிற வழியில் போய் ஒரு சிவலிங்கம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போங்கோ. புரியுதா? அந்த சிவலிங்கத்தை வீட்டில் வச்சு நாற்பத்தெட்டு நாள் பூஜை அடிங்க. நீ நினைக்கிற சக்தியும் கிடைக்கிற நிம்மதியும் நிலையானதாக இருக்கும். மன அழுத்தம் இல்லாமல் வாழ்வீங்க. வாங்க, வரிசையாக விபூதி வாங்கிக்காங்க. கருப்பசாமிக்கு ஐயப்பா துணை, சுவாமியே துணை. இந்தாப்பா, நல்லா இருக்கும். ஆ சரி. கருப்பசாமிக்கு இருக்கட்டும். முத்துசாமிபுரம் காலில் வந்துட்டு வரலாம். நீங்கள் மூணு பேரும் ஒரே குடும்பமாக தனித்தனியாவா?
ஒரே குடும்பம் தான்.
பின்னையா அங்கே நீங்கள் தாமதமாக இருக்கிறீங்க?
தனியாக.
இவர் யார்? அண்ணன். இன்னொரு தினம் காலில் வந்துட்டு வாங்க. ஆறே கால் ஆண்டுகளுக்கு முன்னால் ஆறே கால் ஆண்டுகளுக்கு முன்னால் இடம் சம்பந்தமாகவும் பொருள்கள் சம்பந்தமாகவும் உறவினர்களுக்கும் நமக்கும் பல்வேறு வாக்குவாதம் பிரச்சனைகள் தோன்றியது உண்டு.
உண்மைதான், உண்மைதான்.
என்னடா அதில் காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டு. அதற்கு பின்பு உங்கள் வீட்டுக்குள்ளே ஒவ்வொருத்தருக்கும் கை கால் நரம்பியல்கள் பாதிப்பான சூழ்நிலைகள் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. வம்ச விருத்தியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் வாழ்க்கையில் சில இடையூறுகள் ஏற்பட்டு ஆயுள் சம்பந்தமான உடல் சம்பந்தமான கண்டம் ஏற்பட்டு விடுமோங்கிற பயமும் உங்கள் உள்ளத்தில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா? கால் வந்துட்டு வாங்க. போலீஸ் வேலைக்கு போகிறியா? எத்தனை படிச்சிருக்க?
பிஇ முடிச்சேன்.
அப்படின்னா போக முடியாதுல்ல. டென்த்து சர்டிஃபிகேட் வச்சு போவா.
அதனால் இந்த தீய சக்திகளை நீக்கி உங்களை தெளிவாக வாழ வைக்கக்கூடிய நல்ல நேரம் வந்துருச்சு. இன்னும் மூன்று முறை நீங்கள் என்னைய பார்க்கணும். அவைகளை நீக்கி தந்துருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவனுக்கு நிலையான வேலை கிடச்சிரும். வாழ்க்கையை நல்லாக்கி தரேன். வீட்டில் பொம்பளையுடைய உடல்நிலையை பற்றி அடுத்த உத்தரவில் பேசணும். வரலாம், நல்லா இருக்கும். ஆ
கைகால் பழைய மாதிரி.
சரியாக்கிறதேன். பக்கத்தில் வந்து வாங்குமா சுவாமி சரணம். அடுத்து பேசுவோன்னு. கர்மசாமிக்கு திருவண்ணாமலை கம்பி அத்துறாதடா, செயின் விலை கூடுதல், கோயிலில் ரூபா கிடையாது. ஆடாத எண்ணங்கள் ஆட அச்சாரம் தந்தால் என்ன. திருமணம் சம்பந்தமாக யாரும் கேள்வி கேட்டு வந்தீங்களா? வா, கமான் சார். யாருக்கு கல்யாணம்? பொண்ணுக்கு. கால் வந்துட்டு வா.
அமைதியா இருங்க.
அமைதியாக இருங்க, அதான் நல்லது நமக்கு. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் மனதில். பொண்ணு சம்மதிச்சிட்டாளா கல்யாணத்துக்கு?
அங்கே வைக்கணும்னாக்கா சென்னையில் இருக்கிற பொண்ணு லவ் பண்ணி.
சரி, அந்த கல்யாணத்தை அப்படியே நடத்திட வேண்டியதான், வேறு வழியே இல்லை.
ஆ
என்ன அவனே நான் முடிச்சு வச்சுருவோமா?
அவங்களுக்கு இஷ்டம் இல்லை.
உங்களுக்கு இஷ்டம் இல்லை, அவளுக்கு அதுதான் இஷ்டம். பாதி வாழ்க்கை வாழ்ந்தாச்சு, இனி மனசை மாற்ற முடியாது, கஷ்டம். என்ன ஏற்றுக்கிடுறியா?
சரி, எனக்கு உங்கள் மனசு சந்தோஷம் தானே.
என் மனசில் சந்தோஷம் இருந்தா கால் வந்துட்டு வா. என் மனசு இந்த உலகத்தில் அவ்வளோ சீக்கிரம் சந்தோஷமாகாது மகளே. என்னப்பா, ஏன்னா எல்லாருடைய கஷ்டமும் நான் தெரிஞ்சிருக்கேன், நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? அதனால் பத்தொம்போது நாள் கழித்து மீண்டும் என்னை வந்து பார். உன் பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கு தெளிவான வழியை காட்டி அவள் அவனோட நல்லா இருப்பா அப்படின்னு அந்த கல்யாணத்தை முன்னின்று நான் நடத்துவேன். அவனுடைய உள்ளத்தில் அலைப்பாய்தல் இருக்குன்னு சொன்னால் நம்ம இஷ்டப்படி கல்யாணத்தை நடத்தி சந்தோஷமாக்கிடுவோம். போயிட்டோம்,
பொண்ணு ஒன்று வெளிநாட்டுக்கு போகலான்னு நினைக்கிறேன்.
போகலாம், தைரியமாக சொல்லலாம். இந்தா பணம் அதுக்கு வச்சுக்கோ போ. கர்மசாமிக்கு இடம் நிலம், இடம் நிலம் சம்பந்தமான மன வருத்தம் யாருக்கு? என்னப்பா
இடம் எழுதி கொடுத்து பணம் கொடுக்காம
வா, கெட்டிக்கார பையன்ல நீ, எப்படா கொடுத்த அதெல்லாம்
நம்பி எழுதி கொடுத்துருக்கேன் சாமி.
நம்பாமல் எழுதி கொடுக்க வேண்டியதானே? சரி, கால் வந்துட்டு வா.
அண்ணனுக்கு திருவண்ணாமலையா? எத்தனை பிள்ளைங்க?
ரெண்டு பசங்க சாமி.
கண்ணை மூடு கொஞ்ச நேரம். ம் தம்பி, டாக்குமெண்டெல்லாம் அவன் பேரில் நிறைய போலித்தனமாக தயார் பண்ணி ரெடி பண்ணி முடிச்சிட்டானே, எப்படி இவ்வளோ அளவுக்கு ஏமாந்த நீ?
சாமி
அதுக்கு சட்டம் படித்தவர்களும் அவனுக்கு சப்போர்ட்டுடா, புரியுதா? கால் வந்துட்டு வா. தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதோ.
இருபதாம் தேதி பணம் கொடுக்க சொல்லிக்கிறாங்க சாமி. எழுதி கொடுத்துருக்குறாங்க. இருபதாம் தேதி நான் பணம் கொடுத்துறேன்னு சொல்லிக்கிறாங்க.
பாதி பணம் உனக்கு கிடைக்கும், அதுக்கு அடுத்துள்ள பணம் திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
சரிங்க சாமி. சாமி
அப்படித்தான் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் வாங்கி கொடுங்க சாமி.
ஆனால் உனக்கு அந்த பணத்தை நான் வாங்கி தந்துடுவேன், கடனையும் அடைப்பேன், உனக்கு ஆறு மாதத்தில் ஒரு புதிய தொழிலையும் உருவாக்கி தரேன். கால் வந்துட்டு வா. ஆ சரி சரி.
சாமி நான் கட்சியில் போயிருக்கிறேன் சாமி. சரியான வாய்ப்பு இருக்குமா சாமி?
என்ன கட்சிடா?
தமிழக வெற்றி கழகத்தில் போயிருக்கிறேன். மாவட்ட செயற்குழு, தமிழக வெற்றி கழகத்தை மாவட்ட செயற்குழு உறுப்பினர், தமிழக வெற்றி கழகம்.
தமிழக? அது யார்? அப்படியா?
எனக்கு எதிர்காலம் நல்லா இருக்குமா சாமி?
அவருக்கு எதிர்காலம் நல்லா இருக்குமான்னு பார்க்கணும்ல முதல்ல. உனக்கு எதிர்காலம் இருக்கு, விஜயுடைய கட்சியும் வளரும், நல்லா இரு போ. ஆக்கிற பக்கம் சொல்லு. இன்னும் நான் நல்ல வார்த்தை சொல்லிட்டோம்ல, பிரச்சனையே இல்லை. தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? வாமா பெண்ணடியாள். பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக வாடுகிறேன். குரங்கு கையில் மாலையை கொடுத்து கோபுரத்தின் மேல் நிற்க வைத்தாலும் மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. ஆஹா ஆஹா. என்ன வேணும்?
பையனுக்கு வந்து தொழில் செய்யணும். என்ன தொழில் செய்யலாம்?
எவ்வளோ பணம் இதுவரை ஓட்டிருக்கு?
ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு மேல.
கண்ணை முடிக்கா. ஆ கண்ணை முடிக்கா.
ஹரி ஓம் நாராயணாய நமக, நாராயணாய நமக, நாராயண. பாட்டி வைக்கலாமா? சரி, காலில் வந்துட்டு வரலாம். திருமால் பெருமைக்கு நிகரேது, அவன் திருவடி நிழலுக்கு இணையேது. உங்கள் வீட்டுக்குள்ள ஐயன் ஸ்ரீமன் நாராயணனுடைய திருநாமம் ஒலிக்கி.
ஆமாங்க.
என்ன அப்படி?
சிவன் தான் நான் கும்பிடுவேன் நிறைய.
ஆனால் நாராயணனுடைய நாமம் ஒலிக்குது. புரியுதா? அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னான், நிச்சயமாக பெருமாளுக்கு போய் என்ன செய்யணும்?
அவருக்கு ஏதாவது செய்ய வேண்டியது செய்யாம இருக்கு.
அர்ச்சனை ஆராதனைகள் செய்யணும். இவைகளை செய்து வருகிற பொழுது உன் மகனுக்கு தொழில் ஆரம்பிக்க இன்னும் ஆறு மாதம் இருக்குது. அதற்கு இடையில நீ என்ன பணம் செலவழித்து செஞ்சாலும் அதுக்கு வந்து விருத்திக்கு வரக்கூடிய கிரக நிலைகள் இல்லை. செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே அவனுக்கு நீ என்ன தொழில் ஆத்தாலும் தொட்டது துலங்கும்.
இப்போ நான் செஞ்சுட்டு இருக்கிறது வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் பிஸ்னஸ்ஸு.
ஆமாம்,
அது வந்து பிஸ்னஸ் வந்து சரியாவே இல்லை.
நீ கொஞ்சம் மன அமைதியாக தான் இருக்கணும். தொழில் முடக்கம் நடந்திருக்கு, ஓராண்டு காலமாகவே இந்த போராட்டம் நடக்கு.
ஆமா. அது யாரால என்ன ஆச்சு?
அதனால் மன அமைதி. மாந்திரிகத்தால் செய்வன நடந்திருக்குங்கிறது தான் உண்மை.
சரி.
சற்று பொறுமையாக இருங்க. ஆறு மாத காலம் அவகாசம் வேணும். சரியா?
பாப்பாவோட படிப்பு.
என்ன படிக்க போகிற?
டாக்டர்.
படிச்சுக்கோ, வெற்றி அடைந்து வருவ. ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டராக ஆயிடுவ. என்ன டாக்டர்? ஹார்ட். சந்தோஷமாக இருக்கும். படிக்க வச்சுருவோம்.
பாப்பாவோட குடும்பத்துல வந்து நிறைய பிரச்சனை, குழப்பம் எல்லாமே இருக்கு.
எல்லா குழப்பமும் தீரும். என்னை காலையில் பார்த்துட்டு போங்க.
சரி.
அதே திருவண்ணாமலை எல்லை. நான் யாருன்னே சொல்லலை, நீங்கள் ரெண்டும் புறப்பட்டீங்களா எப்படி? சரி, அவங்களா? சரி வாங்க, கால் வந்துட்டு. பிள்ளையை பற்றி கேட்க வந்திருக்கலாம் நீங்களும். எங்கே இருக்கு அந்த பிள்ளை? அப்படியா? அவன் யார்?
சின்ன பையன்.
இவன் சின்ன பையனா? இவனை பார்க்குற சின்ன பையனா உனக்கு தெரியுது. நீ பெத்ததில் சின்ன பையன். என்னம்மா? அண்ணா என்னடா குட்டி நல்லவையா? கால் ஒன்று. நீ யார்? வேலூருக்கும் திருவண்ணாமலைக்கும் என்னையா தொடர்பு? சின்னம்மாடா? சந்தோஷம், தங்கப்பிள்ளை நீ. என்னடா வேணும்?
அவனுக்கு வேலை வேணும்.
அரசாங்க வேலைன்னு நினைக்கிறியா?
எது இருந்தாலும் ஓகே, ஆனால் நல்ல சம்பளமாக இருக்கணும். ஒரு லட்ச ரூபா அந்த மாதிரி சம்பளமாக ஓகே.
நல்ல விஷயந்தான்.
என் பையன் பெரிய பையனுக்கு கல்யாணம், அது கைக்கூடியே வர மாட்டேங்குது. நிறையா.
கண்ணை முடிக்காங்க.
இவனுக்கு ஃபாரினில் தான் நல்ல வேலை இருக்குது, அனுப்ப முடியுமா உனக்கு?
எனக்கு ஓகே தான், அவன் தான் போக மாட்டேன்.
இந்த வருஷமே அவன் புறப்படுவான், அதுக்குரிய பாக்கியம் இருக்குது, வெற்றியாக நடக்கும். உன் மகனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாவது மாதத்தில் கல்யாணத்துக்குரிய விஷயம்லாம் வெற்றியாக நடந்துடும்.
அவங்க அப்பா எங்க கிட்டவே இல்லையே.
அந்த கல்யாணத்தை நடத்தி தரேன். அவங்க அப்பாவை பற்றி பின்னால் பேசுவோம். வா, இந்த நல்லா இருக்கும். சொல்லு.
சரி,
இன்னொரு கேள்வி கேட்கணும்னு என்னம்மா? இந்த பொருள் வந்து சேரும்.
என் நடு பையனுக்கு கொஞ்சம் அவங்க
அடுத்த அடுத்த உத்தரவில் அவனை பற்றி பேசுவோம். தம்பியோ, சாதாரண மகனை பற்றி சொல்லியிருக்கோம்னு உன் உள்ள நினைக்கி மனசை மாற்று. நான் சொன்னது தான் நடக்கும். போயிட்டான். கருப்பசாமிக்கு அதே திருவண்ணாமலை நீதிமன்றத்தில் வழக்கு யாரும் வச்சுருக்கீங்களா? நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றத்தை யாரும் வழக்கு வச்சுருக்கீங்களாப்பா?